வணக்கம், நான் பண்ருட்டி நேரு. ஆன்மீக நண்பர்களுக்கு சித்தர் மகத்துவத்தை பற்றி, சித்தர்களை பற்றி பண்ருட்டி நேரு பேசுகிறேன். இன்று நாம் காண இருப்பது சிவானந்த சிதம்பர சுவாமிகள் ஜீவசமாதி. இது எங்கே இருக்குன்னா இளந்தூர், தென்காசி பக்கத்தில் செங்கோட்டை இடத்துல இருக்குது. இளந்தூர் சிவன் கோயில் தாண்டி ஒரு கிலோமீட்டர் இருக்குது. அந்த பாருங்கள், அம்மன் கோயில் தெரியுதா? இந்த சிவன் கோயில் கோபுரம் தெரியுது பாருங்கள். இந்த ஒரு அம்மன் கோயில் தெரியுது பாருங்க. அங்கேருந்து வந்தீங்கன்னா சிவானந்த சிதம்பர ஜோவிகள். சக்தி விடலில் அவரை பற்றி எழுதினுடைய ஆர்டிக்கிள் வந்திருக்கு. ஐயா என்னென்ன செஞ்சாங்க, எல்லையற்ற அற்புதமான மகான். நீங்கள் செய்ய நேரம் அங்கே அபிஷேகம் நடக்குது. இந்த காணொளி மூலமாக ஐயாவுடைய அருளை எல்லாரும் பெறணும். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் தான் தான் பற்றும் என்றும் தலைப்படும் தானே என்றார். அதனால் அந்த அருளால் எல்லாருக்கும் கொடுக்கணும். மேலும் இளந்தூர் வர்றவங்க மதுரநாதர் சிவன் கோயிலில் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் ஐயாவுடைய ஜீவசமாதி வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஐயா, குரு பூஜை எப்போயா செய்கிறீங்க? குரு பூஜை எப்போ செய்கிறீங்க?
இது வந்து ஆடி
ஆடி பரணி, ஆடி பரணி குரு பூஜைங்க. ஆடி பரணி. நன்றி. பண்ருட்டி நேரு. எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ்க. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை பூங்குண சித்தர் திருவடிகளே சார்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனை நிறைவேற in Siddhars blessings live prayers for you in YouTubers Siddhar secrets Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai 9382689894 9382689894. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம்.